சுப்மன் கில்லை முடித்துவிட்ட Jaiswal. இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரரான சுப்மன் கில் 32 டெஸ்ட் போட்டிகளில் குவித்த ரன்களை தொடக்க வீரர் எஸ்வி Jaiswal வெறும் 19 டெஸ்ட் போட்டிகளிலேயே குவித்திருப்பது ரசிகர்களிடையே வியப்பை அளித்துள்ளது. இதனால் இந்திய ரசிகர்கள் சுப்மன் கில் மிகப்பெரிய ஸ்கேம்மர் என்று விளாசி தள்ளி வருகின்றனர். ஏனென்றால் வெளிநாடுகளில் சுப்மன் கில்லின் பேட்டிங் மோசமாகவே இருந்துள்ளது. கடைசியாக 2021 காபா டெஸ்டில் தான் சுப்மன் கில் அரைசதம் அடித்திருக்கிறார். அது அவரின் அறிமுக டெஸ்ட் தொடராகும். அதன்பின் வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் மோசமாக விளையாடி இருக்கிறார் சுப்மன் கில். சொந்த மண்ணில் மட்டும் சிறந்த ஆட்டத்தை விளையாடி வந்தார். தற்போது border Gavaskar டிராபியில் 5 இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடிய சுப்மன் கில் 93 ரன்களை மட்டுமே சேர்த்திருக்கிறார். அதாவது 32 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள சுப்மன் கில் இதுவரை 5 சதங்கள், 7 அரைசதங்கள் உட்பட 1893 ரன்களை எடுத்து இருக்கிறார். மறுபுறம் இளம் தொடக்க வீரரான எஸ்வி Jaiswal 19 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 4 சதங்கள், 10 அரைசதங்கள் உட்பட 1798 ரன்களை விளாசி இருக்கிறார். அதாவது சுப்மன் கில் மற்றும் Jaiswal இருவருக்கும் இடையிலான வித்தியாசம் வெறும் 95 ரன்கள் மட்டும் தான். ஆனால் ஜெய்ஸ்வாலை விடவும் 13 டெஸ்ட் போட்டிகளில் சுப்மன் கில் கூடுதலாக விளையாடி இருக்கிறார். அதுமட்டுமல்லாமல் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் ஆஸ்திரேலியா மண்ணிலும் தன்னால் ரன்களை குவிக்க முடியும் என்பதையும் Jaiswal நிரூபித்துள்ளார். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக ஆசியாவுக்கு வெளியில் சுப்மன் கில் ஒரு அரைசதத்தை கூட அடிக்கவில்லை. இதனால் இந்திய அணியின் ரியல் ஸ்கேம்மர் சுப்மன் கில் தான் என்று ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். ஒருநாள் மற்றும் IPL தொடரில் சுப்மன் கில் ஆடிய ஆட்டம் அவர் மீதான விமர்சனத்தை குறைத்திருக்கிறது. ஆனால் ஒருநாள் போட்டிகளிலும் கூட இலங்கை, வங்கதேசம், நியூசிலாந்து உள்ளிட்ட அணிகளுடன் மட்டுமே சுப்மன் கில் ஆடியிருக்கிறார். ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து உள்ளிட்ட அணிகளுடன் வழக்கம் போல் நடையை கட்டி இருக்கிறார். இதனால் அவரை முதலில் இந்திய அணியில் இருந்து நீக்க வேண்டும் என்று ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்றனர்.